Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களுக்கு பதில் கூறவே உன் அம்மா வந்துள்ளேன். என் பிள்ளையே, என் வார்த்தைகளை முழுமையாக கேட்பாயா? என் தங்க பிள்ளையே, வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாக இருக்கும். அந்த நேரம் நீ மனம் தளராதே. நிச்சயம் அவைகள் எல்லாம் உன்னை பலவீனமாக்கும் என்று கருதாதே. உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே சில விஷயங்கள் புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள். உன்னை நீயே தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னை பதற வைக்கிறது. உனக்கு ஒன்றும் இல்லை, வீணாக எதையோ நினைத்து குழம்பாதே. இடத்தில் எப்பொழுதும் உன் அம்மா நான் இருப்பேன். சில காலம் நீ எடுத்து வைத்த அடிகள் உன்னை எதிர்மறை பாதைக்கு மாற்றிவிட்டிருக்கும். ஆனால் உன் இப்போதைய காலம் உனக்கான பொற்காலம். உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதையெல்லாம் வந்துவிட்டது. சில தடங்கல்கள் உன்னை மன அழுத்தத்தில் ஏற்படச் செய்யும். ஆனால் அவற்றால் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் பார்வையில், என் கையில், என் பிடியில் இருந்து வளரும் பிள்ளை நீ. அதை ஞாபகம் வைத்துக்கொள். உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்தை போல இருக்கிறது. அதை நினைவு கொண்டு நட. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ ஜெயமாக செல்வமாக எல்லா வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை நீ பெறுவாய். உன் அம்மாவாக உன் அப்பாவாக நான் உனக்கு என்றும் துணை இருப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ அவர்களை நோக்கி பாய்கின்றன. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எவ்வித நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன் துன்பங்கள் ஒரு முடிவிற்கு வரும் நாள் வெகு தூரம் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றைத்தான். நீ உன் வாழ்க்கையை அடுத்தவரை போல் வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூன்யமாகிவிடும்.
என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று நீயே உனக்குள் சொல்லிக்கொள். அப்போதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்த்து நின்று வெற்றி பெற முடியும். வருத்தப்படாதே, அழாதே, தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே, துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. இவற்றை சாதகமாற்றி மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்று புத்துணர்ச்சியோடு எழு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அருளும் பெற்ற செல்ல பிள்ளை, உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கின்றேன். கவலைப்படாதே, விரைவில் உனக்கு ஒரு நற்செய்தி வரும். உன் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீ விரும்பியது விரும்பியபடியே நடக்கும். எல்லாம் இனிதே நடக்கும். இதை கேட்கும் நாளில் உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே நடக்கும். இந்த சுபதினத்தில் உன் உள்ளமும் உன் இல்லமும் மகிழும்படியான சுப வாக்கோடே வந்துள்ளேன். முழுமையாக கேள், நிச்சயம் உன் முகம் மலரும். இப்பொழுது உன் முறையீடுகள் எல்லாம் ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்கின்றது என்றே புலம்புகிறாய். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். காலம் வேகமாக போய்கொண்டிருக்கிறது, ஆனால் நீயோ வெகுளியாகவே இருக்கின்றாய். உலகம் தெரியாத பிள்ளையாக வளர்ந்து நிற்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, யார் யாரெல்லாம் உன்னை நோக்கி என்ன நோக்கத்தோடு வருகிறார்கள் என்று எதையும் தெரிந்து கொள்ளாமல் அனைவரையும் உன்னை போலவே நினைத்து ஏமாந்து போகிறாய். எல்லா மனிதர்களிடத்திலும் ஒரே மாதிரியான அன்பை செலுத்து, அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர்களின் உள்நோக்கத்தை என்ன என்பதையும் சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய். மற்றவர்களுக்கு தீங்கிழைப்பது எத்தனை தவறோ அதை போன்று மற்றவர்கள் நமக்கு தீங்களிப்பதற்கு வாய்ப்பளிப்பதும் தவறுதான். உன்னை சுற்றி உள்ளவர்களை புரிந்து கொள். நல்லவர்கள் யார், உன் நலம் விரும்பி யார் உன்னை ஏளனம் செய்கிறார்கள், யார் உனக்கு தீங்கு இழைக்கிறார்கள் என்பதையும் சற்று கவனித்து புரிந்து கொள். ஒரு முறை ஏமாறுவது உன் தவறில்லை, பல முறை ஏமாறுவது உன் தவறுதானே. இனி யாரிடமும் என் பிள்ளை எதையும் இழந்துவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவி செய், அதே நேரத்தில் உனக்கு தீங்கு இழைக்காமலும் பார்த்துக்கொள். நீ நன்றாக இருந்தால்தான் நான்கு பேர் உன்னை மதிப்பார்கள். நீ இருக்கும் நிலையை பார்த்துத்தான் அனைவரும் உன்னை திரும்பி பார்ப்பார்கள்.
ஆனால் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்தால் உயரத்தில் இருந்த நீ சிறகை இழந்து பறவையைப் போல கீழே விழுந்து விடுவாய். இதுதான் வாழ்க்கை. உன் தேவையை அறிந்து தேடிச் செல். எதுவும் உன்னை தேடி வராது. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே, பின் நீதான் வருந்துவாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லது நடக்கும். உன் இலக்கை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. நம்பிக்கை இழக்காதே என் தங்கமே. உன் அம்மா உனக்கு துணை இருப்பேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன் தேவைகள் அனைத்தும் உன்னை வந்து சேரும். அதற்கான முயற்சிகளில்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.